எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. அந்த பூஜைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது மனதை இறைவன் மீது செலுத்துவது, அதாவது மூட்டை சுவாமி மீது செலுத்துவது. மனது ஒரு குறிப்பிட்ட அளவில் செலுத்தப்படுமேயானால் அது பக்தி என்று பொருள்படும். அதாவது பூஜைனா என்ன? மனதை ஒன்றின் மீது செலுத்துவது. அந்த மூட்டை சுவாமியின் மீது மனதை செலுத்தினீர்களே ஆனால் அது பக்தியாகி விடுகின்றது. அந்த பக்தி தான் பூஜை. சரியா? பக்தி செலுத்தினீங்கன்னா பூஜை. சரி, இன்னொன்று நல்லா கவனிங்க. நீங்கள் வந்து பூ போடுறீங்க, பூ போட்டு தீபாராதனை காமிச்சு இப்படிலாம் சொல்லி பூஜை பண்ணுறீங்க, அதெல்லாம் பூஜை தான், நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த பூஜையில் உங்களது மனது, உங்களது உள்ளார்ந்த மனது எத்தனை எவ்வளவு நேரம் அந்த மூட்டை சுவாமியின் மீது செலுத்தப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தீர்களே ஆனால் அது வினாடிகள் தான் வரும். ஒரு வினாடி, ரெண்டு வினாடி இந்த மாதிரி தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், மனதை செலுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிடம் செலுத்துங்கள். பத்து நிமிடம் நீங்கள் மூட்டை சுவாமி மீது, அதாவது நானும் சேர்ந்துதான் மூட்டை சுவாமி மீது செலுத்தினோமையானால் அந்த பத்து நிமிடம் நமது மனதை செலுத்துவதிலே நிச்சயமாக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா, விட்டு விட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு வினாடி ரெண்டு வினாடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை நிமிஷம் நம்ம வந்து மூட்டை சுவாமியை உள்ளார்ந்து நினச்சிருப்போங்க. அதில் சேர்ந்த மாதிரி நினச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு மூன்று வினாடி அப்படியே நினச்சிருப்போம். அப்புறம் மனசு மாறிடும். அப்புறம் பூஜ்ஜியம் வெளிப்புற பூஜை மாதிரி போயிடும். அப்புறம் ஒரு மூணு ஒரு ஒரு வினாடி நினச்சிருப்போம். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மூட்டை சுவாமி மீது நமது செலுத்தப்பட்ட அந்த பூஜை அந்த பத்து நிமிடத்தில் குறைந்தபட்சம் ஒரு ஒரு நிமிடமாவது வந்துவிடும். அந்த ஒரு நிமிடம் மூட்டை சுவாமியின் மீது நாம் செலுத்துகின்ற பூஜையானது இந்த பிரபஞ்சத்திலே நமக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் வரவழைத்துக் கொடுக்கும். நமக்கு வாழ்க்கையிலே வேண்டிய நன்மைகளை எல்லாம் வரவழைத்துக் கொடுக்கும். சரியா? பூஜைனா என்ன? மனதை செலுத்துவது. சரி, இப்போ நான் இன்னொரு பாயிண்ட்டுக்கு வர்றேங்க. மனதை செலுத்துவதுனா இறைவன் மீது செலுத்துவதுன்னு சொல்லிட்டேன். இப்போ இறைவன்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டீங்கன்னா அந்த மகாகுரு, நமது கண்ணுக்கு தெரிந்த மகாகுருக்கள் அவர்கள், அந்த சித்த பெருமான்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் தான் இறைவன்கள். அவர்கள் தான் நமது கண்ணுக்கு தெரிந்த இறைவன்கள். அந்த இறைவன்களை நாம் நினைக்கின்ற பொழுது, அதாவது இறைவன் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று கண்ணுக்கு தெரிகின்ற சித்தர்கள் என்ற சிவபெருமான்கள், அதாவது கோடி சுவாமி, மூட்டை சுவாமி, இவர்களெல்லாம் நமது கண்ணுக்கு தெரிந்த இறைவன்கள். ஏனென்றால் நமது கண்ணுக்கு தெரிந்து அவர்கள் அவர்கள் பலவிதமான மர்மமான முறைகளிலே நமக்கு அருள் செய்து கொண்டு வருகின்றார்கள். சரியா? இப்ப பார்த்தோம் இரண்டு வகையான இறைவன்கள், கண்ணுக்கு தெரிந்த இறைவன்கள், கண்ணுக்கு தெரியாத இறைவர்கள். இந்த கண்ணுக்கு தெரிந்த இறைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கண்ணுக்கு தெரிந்த இறைவர்கள் தான் நமக்கு வந்து போகிற நம்ம போக வேண்டிய ரூட்டை அவங்களே முன்னால் போய் வழி காமிக்கிறாங்க. நம்ம வந்து அந்த இன்னொரு இறைவன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இறைவனை தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இவங்க பின்னாலேயே போனோம்னா அந்த இறைவனை நம்ம காமிச்சு கொடுத்துருவாங்க. புரியுதா? சரி, இப்போ நான் வர்றேங்க. இப்போ வந்து அந்த நீங்கள் சந்நிதிக்கு சென்று மூட்டை சுவாமியை பூஜை செய்கின்றீர்கள் அல்லவா, அது ஒரு வகையான பூஜை. அதாவது அங்கே போகிறோம், நம்ம வந்து அந்த மூட்டை சுவாமி அவர்கள் உட்கார்ந்த அந்த குருஸ்தானம், அந்த பாறையை பார்த்து தரிசனம் பண்ணுறோம். அப்புறம் அந்த பிரார்த்தனை மரம், அந்த பிரார்த்தனை மரத்தை தரிசனம் பண்ணுறோம். அப்புறம் இதே மாதிரி பல பல இடங்களை தரிசனம் பண்ணுறோம். அப்புறம் சந்நிதிக்கு போய் அந்த மூட்டை சுவாமி என்ற ஞான வள்ளலை, ஞானேஸ்வரனை, அந்த பிரபஞ்ச வள்ளல் ஐக்கியமான அந்த ஐக்கிய கோயிலை தரிசனம் செய்கின்றோம். இதெல்லாம் வெளிப்புற தரிசனங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்க. வீட்டுக்கு வர்றப்ப எப்படி அந்த பூஜை முறை நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இதில் எல்லாமே அடங்கிரும், பிரார்த்தனை அடங்கிரும், சாண்டிங் அடங்கிரும், பூஜை அடங்கிரும், எல்லாமே அடங்கிருங்க. சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு முதல் நாள் மாலையே சுத்தமான நெய் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நெய் விளக்கு ஒன்று ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். அந்த நெய் விளக்கிலே ஒரு திரியிட்டு அதிலே இந்த சுத்தமான நெய்யை ஊற்றி விடுங்கள். அதாவது ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடியாக வச்சுட்டீங்களா? அதே மாதிரி முதல் நாள் இரவே உங்களுடைய கோரிக்கைகளை ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது நமக்குன்னு பிரார்த்தனை இருக்கும் இல்லையா? நம்ம வந்து பொதுவான பிரார்த்தனை பண்ணணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் நமக்கு வேண்டிய பிரார்த்தனைகளை செய்து கொள்வதிலும் எந்த தவறும் இல்லை, அதுவும் முக்கியம்தான். நமக்கு வேண்டிய பிரார்த்தனைகளையும் நமக்கு நமது குடும்பத்தினருக்கு வேண்டிய பிரார்த்தனைகளையும் செய்து அந்த மூட்டை சுவாமியிடம் கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் முறைப்படி கேட்கணும், அவ்வளோதாங்க. அதான் இப்போ சொல்லிட்டே வர்றாங்க. வாங்கிட்டீங்களா? அந்த எண்ணெயை வாங்கி வச்சுட்டீங்க, ரெடி பண்ணிட்டீங்க. முதல் நாளே வந்து பிரார்த்தனைக்கு வேண்டிய அந்த ரிக்வெஸ்ட் லெட்டர், நீங்கள் எப்படி ஆஃபீஸ்க்கு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் போடுறீங்களோ அதே மாதிரி ஒரு மூட்டை சுவாமி எல்லாமே இறைவன் இல்லையா, அவருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் எழுதி வச்சுக்கோங்க. அதாவது என்ன, அதாவது விண்ணப்ப கடிதம். என்ன விண்ணப்ப கடிதம்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் வேண்டிய, அதாவது நமக்கு என்னையும் சேர்த்து தான், நமக்கு வாழ்க்கையில் வேண்டிய முன்னேற்றத்துக்கு வேண்டிய கோரிக்கைகள் அதெல்லாம் அப்படியே வரிசையாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு அதில் கடைசியாக ஒரு ஒரு வரி எழுதுங்க. என்ன வரி எழுதுறீங்கன்னா, ஏன்னா அது உலக நன்மையாகவும் இருக்கணும்ல, அதுக்காக என்ன வரி எழுதி வச்சுக்கிறீங்கன்னா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அதையும் கடைசியில் சேர்த்து சொல்லுங்க. ஏன்னா நம்முடைய சொந்த பிரார்த்தனை, அந்த சொந்த முன்னேற்றத்திற்கு வேண்டிய பிரார்த்தனையுடன் இந்த பொது பிரார்த்தனை ஒன்று வருது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வரி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்களது கோரிக்கைகள் ஒரு பத்து கோரிக்கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. பத்தோட பதினோராவது கோரிக்கை வந்து இந்த உலகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், ஓம் சாந்தி சாந்தி, அதை எழுதி வச்சுக்கோங்க. அது பதினோராவது பிரார்த்தனையாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த பிரார்த்தனை நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துக்குங்க. மறுநாள் காலம்புற நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்னால் முடிந்தவரை முடிந்தவரை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, எப்போ எந்திரிக்கிறீங்களோ அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய நீங்கள் எப்பொழுதும் பூஜை செய்கின்ற சந்நிதிக்கு, சந்நிதினா பெருசாக கோயில் கட்டி அங்கே வந்து அப்படியே சிலை வச்சு விக்கிரகம் வச்சு அப்படியே சுற்றிலும் மூணு மூணு குருக்கள் இருந்து அவங்க வந்து அப்படியே பாராயணம் ஓதி இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ வந்துட்டீங்களா? இப்போ நீங்கள் காலம்புரை எந்திரிச்ச உடனே நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு பகவான்கிட்ட உட்காருங்க. மூட்டை சுவாமி ஞான வள்ளல்கிட்ட அந்த நீங்கள் ப்ரேயர் பண்ணுற சந்நிதிக்கு முன்னால், எப்போதும் பூஜை பண்ணுற சந்நிதிக்கு முன்னால் உட்காருங்க. உட்காந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூட்டை சுவாமியை சென்ட்ரல் சென்ட்ரல் பாயிண்டில் வச்சுக்கோங்க. மற்ற தெய்வங்களையும் வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அதாவது நீங்கள் விநாயகரை வச்சுக்கோங்க, சரஸ்வதியை வச்சுக்கோங்க, லக்ஷ்மியை வச்சுக்கோங்க, எல்லாரையும் வச்சுக்கலாங்க. இன்னும் நீங்கள் நல்லா நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. நம்ம வந்து மூட்டை சுவாமியோ கோடி சுவாமியோ கும்பிட்றப்ப வந்து மற்ற கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, மற்ற தெய்வங்களை கும்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஆனால் எங்கே போனாலும் நமக்கு மூட்டை சுவாமி தான் மனசுல வந்து நிற்பாருங்க. நாம் இந்த பிரபஞ்சத்திலே எங்கே போனாலும் நமது குருமார்கள் தான், நமது அந்த சிவகுருமார்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் தான் நமது கண் முன்னே வந்து நிற்பார்கள். இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு போய் அந்த பார்வதியும் விஷ்ணுவையும் விநாயகரையும் வணங்கினாலும் நம்முடைய உள்மனத்திலே அந்த மூட்டை சுவாமி தாங்க நிற்பாருங்க. அதனால நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மூட்டை சுவாமியை தான் கும்பிடுறீங்க. உங்கள் மனசில் வந்து ஒரு கில்ட்டி கான்சியஸ் வேண்டாங்க. நம்ம வந்து மூட்டை சாமியை நினச்சிட்டு மற்றவங்களை போய் மற்ற மகான்கள் மற்ற குருமார்கள் சந்நிதிக்கு போகிறோமே, மற்ற குருமார்கள் கோவிலுக்கு போகிறோமே, ஆண்டவன் இறைய கோவிலுக்கு போய் சிவன் கோவிலுக்கு போய் அங்கே வந்து லிங்கத்தை வழிபடுறோமே, லிங்கமும் லிங்கமும் மூட்டை சுவாமியும் நமது கோடி பகவான் எல்லாம் ஒன்று தான். நம்ம வந்து லிங்கத்தை வழிபடுறோமே, நம்ம வந்து பார்வதியை வழிபடுறோமே, நம்ம வந்து நடராஜரை வழிபடுறோமே, நம்ம வந்து சரஸ்வதியை வழிபடுறோமே, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் கொஸ்டின்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்கள் யாரை சென்று வணங்கினாலும் உங்களது குருமார்கள் தான் உங்களது கண்ணுக்கு வருகின்றார்கள். இது நூறு சதவிகிதம் உண்மை. புரியுதா? எல்லாமே குருமயம். அந்த குருவே சிவனாக இருக்கு இருப்பதனால் எல்லாமே சிவமயம்.
அதனால இந்த தத்துவத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ நீங்கள் விடிகாலை வந்து நீங்கள் எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்க, அந்த மூட்டை சுவாமி சந்நிதிக்கு முன்னால், அதாவது நீங்கள் வீட்டில் கும்பிடுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல உட்காடுறீங்க. அந்த இடத்துல வந்து மூட்டை சுவாமியை சென்டரில் வச்சுக்கிறீங்க. மற்ற தெய்வங்களும் இருக்கட்டுங்க. நீங்கள் முதல் நாளே ஏற்பாடு பண்ண அந்த விளக்கில், அந்த நெய் விளக்கில் ஒரு ஏற்கனவே திரி இருக்குது, நீங்கள் அதை தீபம் ஏற்றிக்குங்க. தீபம் ஏற்றி மூட்டை சுவாமி பகவானுக்கும் அந்த தீபத்துக்கும் ஒரு ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்கட்டும். ஏன்னா நம்மை பொறுத்தவரை குருமார்களை மனிதர்களாக பார்க்கின்றோம். நமக்கு எப்படி நெருப்பு சுடுன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி குருமார்களோட பாதுகாப்பையும் நம்ம மனசில் வச்சுக்கணுங்க. அதனால ஒரு அடி டிஸ்டன்ஸ் விட்டு நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றிக்குங்க. தீபத்தை ஏற்றிட்டு மூட்டை சுவாமிக்கு ஒரு ரெண்டு அடி மூணு அடி, அந்த ஃபோட்டோவுக்கு ஒரு ரெண்டு அடி மூணு அடி பின்னால், அதாவது மூட்டை சுவாமிக்கு ஆப்போசிட்டில் உட்காருங்க. உட்கார்றப்ப நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க, வெறும் தரையில் அமராதீர்கள். கூடுமானவரை ஒரு விரிப்பில் அமருங்கள். கூடுமானவரை இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஒரு விரிப்பு போட்டு அந்த விரிப்பில் தான் நீங்கள் உட்காரணும். சப்போஸ் சில பேருக்கு வந்து சம்மணமிட்டு உட்கார முடியவில்லை என்றால் அவர்கள் தாராளமாக ஒரு சேர் போட்டு உட்கார்ந்துக்கலாங்க, அதில் தப்பே இல்லை. என்னடா அது மூட்டை சுவாமி அந்த இறைவன் அந்த அந்த சிவபெருமானுக்கு முன்னால் நம்ம வந்து இப்படி மரியாதை இல்லாமல் நம்ம சேர் போட்டு உட்காந்துருக்கோமே நினைக்காதீங்க. தாராளமாக சேர் போட்டு உட்காந்துக்கலாங்க. மரியாதை மனசில் இருக்குங்க, புரியுதா? மரியாதை ஆக்ஷனில் இல்லை, மனசில் இருக்குது. அதனால் வந்து தரையில் உட்கார முடியாதவங்க ஒரு விரிப்பு போட்டு சேரில் உட்காந்துக்குங்க. அப்படின்னு நீங்கள் சேரில் உட்காந்தாலும் உங்கள் கால் வந்து தரையை தொடாமல் பார்த்துக்குங்க. அதாவது கீழே வந்து ஒரு விரிப்பு போட்டுக்குங்க. கால் தரையில் பட்டுச்சுன்னா அந்த விரிப்பில் தான் படணும், புரியுதா? அதாவது ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய உயிர் சக்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கீழ் நோக்கி இழுத்து செல்லப்படுகின்றது. அப்படிங்கிறப்ப டைரக்டாக நீங்கள் பூமியில் வந்து இன்னும் சொல்லப்போனால் விரிப்பு விரிக்காமல் படுக்கக்கூடாதுங்க. சில பேர் தரை வெறும் தரையில் படுக்கிறாங்க, அதான் ரொம்ப தப்பு. விரிப்பு விரிச்சு தான் படுக்கணும். ஏன்னா உயிராற்றல் வந்து டைரெக்டாக வந்து பூமியில் பட்டால் டைரெக்டாக ரொம்ப இழுத்துக்கும். அது எப்படியும் உயிராற்றல் பூமிக்கு அந்த கீழே போயிட்டு தான் இருக்குது. உயிராற்றல் வந்து இழுத்து செல்லப்பட்டு கொண்டே இழுத்து செல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றது கீழ் கீழ்முகமாக. அதனால தான் நம்ம உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் வயசானவங்க செத்துடுறோம், புரியுதா? அதனால் ஆனால் குடும்பமானவர்களே நம்ம வந்து கொஞ்சம் அதை ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. சரி, இப்போ வந்து விரிப்பு வச்சு உட்காருங்க. விரிப்பு வச்சு உட்காந்துட்டு உங்களுக்கு ஆப்போசிட்டில் இடது பக்கம், அதாவது நேருக்கு நேராக ஒரு சேர் போடாமல் இடது பக்கம் ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு சேர் போட்டுக்குங்க. ஏனென்றால் அந்த சேரில் தான் நமது எல்லாம் வல்ல மூட்டை சுவாமி அவர்கள் பிரதிஷ்டையாக போகின்றார். எனவே உங்களுக்கு இரண்டடி முன்னால் இடது கை பக்கம் ஒரு ஆசனத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சேருக்கு கீழே கூட ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க. ஏன்னா மூட்டை சுவாமி அங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அவர் நீங்கள் பிரேயர் முடிச்ச உடனே எழுந்தருள போகிறாரு.
அவர் கால் கூட தரையில பட வேண்டாம், புரியுதா? அதனால ஒரு சேருக்கு கீழே ஒரு விரிப்பு விரிச்சு அது மேலே சேரை வச்சு அந்த இடத்துல பகவான் மூட்டை சுவாமி அவர்கள் பிரதிஷ்டை போ செய்ய போ பிரதிஷ்டை ஆக போறாருங்க. அவரே பிரதிஷ்டை ஆக போறாரு நம்முடைய பக்தியினால், புரியுதா? இப்போ என்ன பண்றீங்க, முதல் நாள் எழுதி வச்ச பிரார்த்தனையை நீங்கள் பேப்பரை பார்த்தே படிங்க, தப்பு இல்லை, புரியுதா? பேப்பரை பார்த்தே அந்த உங்களுடைய பத்து பதினோரு கோரிக்கைகளையும் படியுங்கள். ஒரு முறை படித்து படித்தீர்களே ஆனால் அது ஒரு சுற்று. இதே மாதிரி ஒன்பது சுற்று நீங்கள் அதை படிங்க. உங்களை படிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூட்டை சுவாமியை நினைங்க. நீங்கள் ப்ரேயர் படிக்கிறப்ப கூட மூட்டை சாமி தான் நினைக்கிறீங்க. இருந்தாலும் அந்த ஒன்பது சுற்று முடிந்தவுடன் ஒரு ஒரு நிமிடம் எல்லாம் வல்ல ஞான வல்ல ஞானேஸ்வரன் நினைத்து ஒரு நிமிஷம் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா சாண்டிங் பண்ணுங்க. அதாவது தொடர்ந்து ரிப்பிட்டிஷன். நீங்கள் மூட்டை சுவாமியை எப்படி கூப்பிடுவீங்களோ அதுதான் உங்களது மந்திரம். நீங்கள் வந்து மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி மூட்டை சுவாமின்ட்டு அப்படியே தொடர்ந்து சொல்லலாம். இல்லை ஞானவல்லல் ஞானவல்லல் ஞானவல்லல்னு தொடர்ந்து சொல்லலாம். இல்லை குரு குருநாதா குருநாதா குருநாதான்னு தொடர்ந்து சொல்லலாம். நீங்கள் மூட்டை சுவாமியை எப்படி நினைக்கின்றீர்களோ, எப்படி பெயர் சொல்லி கூப்பிடுகின்றீர்களோ அந்த பெயர் தான் உங்களது மந்திரம். போதுமா? அந்த மந்திரத்தை, அந்த மந்திரம் ஒரு வார்த்தையாக இருக்கட்டும், இல்லைன்னா ரெண்டு வார்த்தையாக இருக்கட்டும். மூட்டை சுவாமி ரெண்டு வார்த்தை, குருநாதர் அது கூட ரெண்டு வார்த்தை தான். இல்லை குருநாதர் ஒரே வார்த்தைன்னு கூட சொல்லலாம். குருநாதா அப்படின்னா ஒரே வார்த்தை தான், குருநாதா அப்படிங்கலாம். குருநாதர் மூட்டை சுவாமின்னு சொல்லலாம், இல்லை மூட்டை சுவாமின்னு சொல்லலாம். உங்களுக்கு எது பிடித்தமான வார்த்தையோ அது ரெண்டு வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, மூணு வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல. முடிந்தவரை வார்த்தைகளின் எண்ணிக்கையை குறைத்துக் கொள்ளுங்கள். குறைச்சிட்டு நீங்கள் வந்து இதை வந்து சாண்டிங் பண்ணுங்க. அதாவது மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி நீங்கள் வந்து மனதிற்கு, அதாவது வாய் விட்டும் சொல்லலாம், மனதிற்குள்ளேயும் நினைக்கலாம். மனதிற்குள்ளேயே நீங்கள் வந்து மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி நினைச்சிட்டாலும் தப்பு இல்லை. இல்லை வாய் திறந்து மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி அல்லது ஞானவள்ளல் ஞானவள்ளல் ஞானேஸ்வரன் ஞானேஸ்வரன் அதே மாதிரி தொடர்ந்து ஒரு பத்து நிமிடம் நீங்கள் சாண்டிங் பண்ணுங்க. புரியுதா? ஆக பிரார்த்தனையை படிக்கிறீங்க, அது ஒரு பத்து நிமிடம். ஒன்பது சுற்று படிக்கிறீங்க, அது ஒரு பத்து நிமிடம். அடுத்தது என்ன பண்ணுறீங்க, இந்த சாண்டிங் பண்ணுறீங்க, மூட்டை சுவாமி மூட்டை சுவாமி தொடர்ந்து அவர் பெயரை சொல்லி சாண்டிங் பண்ணுறீங்க, அது ஒரு பத்து நிமிடம். இருபது நிமிடம் இருங்க. இருபது நிமிட பிரார்த்தனை தாங்க. இந்த இருபது நிமிட பிரார்த்தனை தாங்க பூஜைங்கிறது. இதுதான் பூஜை, இதுதான் பக்தி, இதுதான் மனத்தை செலுத்துதல், எல்லாமே இதுதாங்க. புரியுதா?
ஆனால் ஒன்று, நீங்கள் எது நீங்கள் எந்த தெய்வத்தை நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். புரியுதா? இப்ப மூட்டை சுவாமி நமது இறைவன், நமது ஞான வள்ளல். அவர் எனக்கு பல உதவி பண்ணியிருக்காரு. எனக்கு கோடி பகவானால் கிடைத்த அந்த நன்கொடையான அந்த மூட்டை சுவாமி அவர்கள் எனக்கு, நான் அவரை நேரில் பார்த்து நான் சில உதவிகள் அவரால் அடைந்திருக்கின்றேன். எனக்கு கத்தாரில் வந்து அவர் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வந்து இன்டர்வியூ இல்லாமல் மார்க்கெட்டிங் மேனேஜர் பொசிஷன் வாங்கி கொடுத்ததெல்லாம் அவரோட அருளாற்றல் தான். இந்த மாதிரி உதவிகள்லாம் இருக்குது. புரியுதா? அப்படிங்கிறப்ப அவங்கவுங்களுக்கு பிடித்த அந்த இறைவன் தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, அது அவங்கவுங்களுக்கு பிரியமானதாக இருக்கணும். அந்த பிரியமானதை நினைச்சு அந்த பிரியமானதுக்கு முன்னால் நீங்கள் உட்காந்து இப்போ நான் சொன்ன அந்த பூஜை முறைகளை பண்ணுறீங்க, அந்த பிரார்த்தனை பண்ணுறீங்க, எல்லாமே தான். பிரார்த்தனை, சாண்டிங், பூஜை எல்லாமே இதில் அடங்கி போச்சு. நீங்கள் தீபமும் அந்த நெய் விளக்கு முதலே ஏற்றிட்டீங்க. இன்னொன்று சொல்லணுமே, அந்த நெய் விளக்கு எதற்காக ஏற்றணும்னு தெரியுமா? அந்த நெருப்பானது அதுதான் கேரியர் வேவ்ஸ் அப்படின்ட்டு அதை நீங்கள் உணரணும். நாம் செய்கின்ற பிரார்த்தனை, நாம் செய்கின்ற சாண்டிங், இது எல்லாத்தையும் அந்த மூட்டை சுவாமிகிட்ட கொண்டு போகணும் இல்லையா? மூட்டை சுவாமி வந்து பிரேயர் ஆரம்பத்திலேயே இறங்கி வந்துட மாட்டாருங்க. அவர் வந்து சித்தலோகத்தில் இருக்காரு. அவர் அந்த எல்லாம் வல்ல மூட்டை சுவாமி, மூட்டை பகவான், அந்த ஞானேஸ்வரன், அவர் சித்தலோகத்தில் இருக்கின்றார். அந்த சித்தலோகத்தில் வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டுமே என்றால் நமக்கு அந்த பிரார்த்தனையின் வலிமை கூட வேண்டும். புரியுதா? அப்போ வந்து நம்முடைய வலிமையை இந்த நெருப்பானது இன்னும் கூட்டி கொடுக்கும். அதாவது அது வந்து கேரியர் வேவ்ஸ் மாதிரிங்க. நம்முடைய பிரார்த்தனைகளையும் நம்முடைய சாண்டிங்கையும் நம்முடைய பூஜைகளையும் அந்த நெருப்பு என்ற கேரியர் வேவ்ஸ் தூக்கி தூக்கிச் செல்கின்ற அலைகள் நம்முடைய பிரார்த்தனைகளையும் எல்லாவற்றையும் தூக்கிச் சென்று சித்தலோகத்திலே உள்ள நமது ஞான வள்ளலிடம் கொண்டு சேர்த்து அவரை இங்கே இறங்கி வந்து அந்த நம்ம சேர் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சேர்ல பிரதிஷ்டை ஆக வைக்குங்க. நீங்கள் எல்லாம் பண்ணி இதெல்லாம் முடிச்சிட்டீங்களா, அந்த இருபது நிமிஷம் முடிஞ்சிருச்சுல, இருபது நிமிஷம் முடிஞ்ச உடனே அங்கே நிச்சயமாக வந்து மூட்டை சுவாமி அருவமாவோ உருவமாவோ பிரதிஷ்டை ஆகியிருப்பாருங்க. அந்த மூட்டை சுவாமி இந்த ப்ரேயரை முடிச்சு நீங்கள் எல்லாம் அந்த பூஜையை, ப்ரேயர் மட்டும் இல்லை, ப்ரேயர் சாண்டிங் எல்லாம் சேர்ந்தது தான். ப்ரேயர் சாண்டிங், மனதில் பக்தி செலுத்துறது எல்லாம் சேர்ந்து அந்த பூஜையை முடித்த பிறகு அந்த இருபது நிமிடம் ஆன பிறகு, அதுவும் உடனே இல்லைங்க, ஒரு ஒரு முப்பது செகண்ட், அதாவது ஒரு அரை நிமிஷம் உட்காந்துருங்க. இந்த பூஜையை முடிச்ச உடனே டக்குன்னு எந்திரிக்காதீங்க. ஒரு முப்பது செகண்டு அல்லது ஒரு பத்து செகண்டு அப்படியே உட்காந்துட்டு பொறுமையாக எந்திரிங்க. பொறுமையாக எந்திரிச்சு பிரதிஷ்டை ஆயிருக்காரு பார்த்தீங்களா, சித்தலோகத்திலேருந்து வந்து நம்முடைய பக்தியின் மூலமாக, பக்தியின் காரணமாக இப்போ சேர்ல எத்தாப்புல பிரதிஷ்டை ஆயிருக்காரு பார்த்தீங்களா, அருவமாகவோ உருவமாகவோ பிரதிஷ்டை ஆயிருக்காரு பார்த்தீங்களா. அந்த அவருடைய பாதத்திலே தொட்டு அது நீங்கள் அது அருவமாக இருந்தாலும் சரி, உருவமாக இருந்தாலும் சரி, அந்த பாதத்தை நீங்கள் தொட்டு நமஸ்காரம் செய்யுங்கள். பிறகு நீங்கள் வைத்துள்ள தெய்வ படத்தை மேலே மூட்டை சாமி பக்கத்தில் மற்ற தெய்வங்களையும் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மற்ற தெய்வங்களையும் கையெடுத்து கும்பிடுங்கள். அப்பொழுது கூட நீங்கள் மூட்டை சுவாமியை தான் நினைக்கின்றீர்கள். புரியுதா? எந்த தெய்வத்தை யாரை நீங்கள் வந்து கும்பிட்டாலும் மூட்டை சுவாமி தான் நினைக்கிறீங்க. அதனால அதில் வந்து ஒரு கில்ட்டி கான்சியஸே வேண்டாம். எல்லா தெய்வங்களையும் கும்பிடுங்கள். கும்பிட்டு அந்த எரிகின்ற தீபத்தை அணைக்கிறதுனாலும் அணைச்சிக்கலாம், இல்லை அப்படியே இருந்தாலும் இருந்துட்டு போகுது. நீங்கள் எந்திரிச்சு உங்கள் வேலையை பாருங்க. இதுதாங்க ஞான உள்ளலுக்கு நாம் செய்கின்ற, நாம் வீட்டில் செய்கின்ற பூஜை முறை. மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.